பொதுவாக நம் வீட்டில் மகாலட்சுமி வருகை தரக்கூடிய நேரமே மாலை நேரம்தான். மாலை ஏழு மணிக்கு மேல் அவளுடைய வருகை நம் வீட்டில் அடங்கி ஒடுங்கி அமரக்கூடிய நேரம் ஆகதினால், இப்போ பசு எப்படி வந்து மாட்டுத் தொழுவத்தில் தூங்கக்கூடிய நேரம், படுத்து ஓய்வெடுக்கக்கூடிய நேரம் என்பது ஏழு மணிக்கு மேலே தான். ஸோ அதுதான் மகாலட்சுமி. ஸோ பசுவினுடைய குணத்தை வைத்து நம் லக்ஷ்மியினுடைய வருகையும் முடிவு செய்து கொள்ளலாம். ஆகையினால் ஏழு மணிக்கு மேல் அனைவரும் உண்ட பின் கண்டிப்பாக வந்து சாப்பாடை வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு வெறும் பாத்திரத்தை வைத்து மூடக்கூடாது சமையல் அறையில். ஸோ நம் கொஞ்சமாவது உணவு வந்து நீர் விட்டு நம்ம வந்து சமையல் அறையில் வைக்கணும். ஆனால் இந்த இடத்துல சுத்தம் செய்யாமல் இரவு வந்து என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா நாம் உறங்க செல்லக்கூடாது. நீங்கள் பகல் நேரம் முழுவதும் உங்கள் சமையலறை எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் இரவு தூங்குவதற்கு முன்பு உங்களுடைய பாத்திரம் கிளீன் செய்யப்பட்டிருக்கிறதா, அடுப்பு சுத்தம் செய்யப்பட்டிருக்கிறதா, அதே போல் அந்த தானியங்கள் எல்லாம் சரியாக மீண்டும் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கிறதா என்பதை பார்த்து விட்டு அதை தூய்மைப்படுத்தி விட்டு தூபம் போட்டுட்டு அல்லது ஏதாவது ஒரு வாசனைத்தன்மை உள்ள ஒரு ஊதுவத்தி ஸ்டிக் ஏற்றி வச்சுட்டு நீங்கள் உறங்கச் சென்றால் உங்களுடைய உறக்கமும் இனிமையானதாக இருக்கும், அடுத்த நாளினுடைய தொடக்கமும் இனிமையானதாக இருக்கும். ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம்.